Sathyamithran செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. தஞ்சை மாவட்டம் மதுக்கூர் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி வட்டார கிளையின் சார்பில் பணி நிறைவு பெறும் ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா படப்பைக்காடு தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு வட்டார தலைவர் திருமதி ஞானாம்பாள் தலைமை வகித்தார். வட்டார செயலாளர் ஆ. வினோத் அனைவரையும் வரவேற்று பேசினார். மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் து. டேனியல், முன்னாள் வட்டார தலைவர் மு. செல்வநாயகம், மாவட்ட துணைத் தலைவர் ப. ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் காசாங்காடு கிழக்கு தொடக்கப்பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி ஜோஸ்பின், சிலம்ப வேளாண்காடு தொடக்கப்பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி இந்திராணி, ஆலத்தூர் தொடக்கப்பள்ளியின் இடைநிலை ஆசிரியை திருமதி சுமதி, நாகப்பட்டினம் மாவட்டம் கோவிந்தன்காடு நடுநிலைப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் ப. இளஞ்செழியன் ஆகியோருக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. மாவட்ட செயலாளர் திரு. சே. ராகவன்துறை பணி நிறைவு பெறுகின்ற ஆசிரியர்களுக்கும் பணி மாறுதலில் சென்ற ஆசிரியருக்கும் மோதிரம், சால்வை, சந்தன மாலை அணிவித்து சிறப்புரையாற்றினார். விழாவில் மாநில செயற்குழு உறுப்பினர் ச. துரைப்பாண்டி, மாவட்ட தலைவர் க. அருள், மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் ஆ. பாஸ்கர், பட்டுக்கோட்டை வட்டார செயலாளர் ரா. குமார், பேராவூரணி வட்டார செயலாளர் சி. லட்சுமணசாமி, பட்டுக்கோட்டை வட்டார தலைவர் கோ. நடராஜன், பேராவூரணி வட்டார தலைவர் கு. பாலச்சந்தர், பட்டுக்கோட்டை வட்டார பொருளாளர் சரவணன், பேராவூரணி வட்டார பொருளாளர் ச. செல்லதுரை, முன்னாள் மாநில பொதுக்குழு உறுப்பினர் க. நீலகண்டன், முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் கு. கிருஷ்ணமூர்த்தி மற்றும் மதுக்கூர், பட்டுக்கோட்டை, பேராவூரணி வட்டாரங்களை சார்ந்த மாவட்ட வட்டார பொறுப்பாளர்கள், ஆசிரியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு வாழ்த்தினர். விழா நிறைவில் வட்டார பொருளாளர் திருமதி செல்வராணி அனைவருக்கும் நன்றி கூறி பேசினார். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். முறையான மழைநீர் வடிகால் வசதி அமைத்து தராததால் சிதிலமடைந்து கிடக்கும் குடியிருப்பு சாலை. 2 நாள் பெய்த கோடை மழையால் பொதுமக்கள் கடும் அவதி. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தின் பின்புறம் குடியிருப்பு பகுதியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட வீடுகளை கொண்ட இந்த குடியிருப்பின் முதன்மை சாலையானது கடந்த சில வருடங்களுக்கு முன்னால் தமிழக அரசால் போடப்பட்டுள்ள சாலையாகும். அந்த சாலை ஓரத்தில் முறையான வடிகால் வசதி இல்லாததால் மழைநீர் அதில் தேங்கி குண்டும் குழியுமாக இருப்பதால் பள்ளி குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல முடியாமல் அவதிப்படுகின்றனர் என இப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
இது குறித்து பலமுறை அரசு அதிகாரிகளுக்கு புகார் மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை என்று கூறுகின்றனர். கடந்த சில நாட்களாக டிராக்டரில் வண்டல் மண் ஏற்றும் கும்பல்கள் இந்த சாலையில் அதிக டிராக்டர்களை உபயோகிப்பதால் சாலை குண்டும் குழியுமானதாகவும் கூறுகின்றனர். குடியிருப்பு சாலையில் முழுவதுமாக தண்ணீர் தேங்கி நிற்பதால் அவசர தேவைக்கு ஆம்புலன்ஸ் போன்ற வாகனங்களுக்கு தொலைபேசி மூலம் தகவல் தெரிவித்தாலும் இந்த பகுதிக்கு வருவதில்லை. மாவட்ட நிர்வாகம் இந்த சாலையை சீரமைத்து தரவில்லை என்றால் பொதுமக்களை ஒன்று கூட்டி போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்துள்ளனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக புதுக்கோட்டை மாவட்ட செய்தியாளர் காளிதாஸ்.
இந்த பக்கம் தான் எங்கள் வீடு இருக்குது. பிள்ளைங்கெல்லாம் லீவு விட்டாங்க. இந்த ரோடு சரியில்லாதனால பிள்ளைங்கெல்லாம் தண்ணி அவ்வளவு கோடை மழை பெஞ்சு அவ்வளோ தண்ணி கிடக்கு. தண்ணி கிடக்கிறதுனால பிள்ளைங்கெல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்குது, வெளியில் வர்றது கிடையாது, வழி இல்லை. அதனால் எங்களுக்கு போக வர காலையில் எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப முடியலை. ஆட்டோ வர சொன்னால் ஆட்டோக்கார் வரமாட்டேன்ட்டார். அப்புறம் நாங்கள் வேறு ஆட்டோ எடுத்து வெளியிலேருந்து ஆட்டோ எடுத்து இப்போ கூட்டி கொண்டு ஆஸ்பத்திரி காமிச்சிட்டு வந்தோம். அந்த மாதிரி ரொம்ப சிரமமாக இருக்குது போக்குவரத்து.
மழை பெய்யுறதுங்கன்னா வீட்டுக்குள்ளே போகுது, வீடெல்லாம் பள்ளமாக போச்சு, வீட்டுக்குள்ள தண்ணி போகுது, வீட்டுக்குள்ளே கொசு நிறைய,
மழை தண்ணி பூரா வீட்டுக்குள்ளே போகுது. இந்த லைனில் இருக்க வீடு பூரா வீட்டுக்குள்ளே போகுது. அதனால வடிகால் வாய்க்கால் வேணும் எங்களுக்கு. இந்த ரோடு அமைச்சு தரணும். அது மிகவும் தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
காய்ச்சல் வருது, காய்ச்சல்.
மாவட்டம் ஆவுடையார் கோயில், ஆவுடையார் கோயில் தாலுகா அம்பாள்புரம். புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் தாலுகா அம்பாள்புரம். இந்த ரோட்டில் இந்த இதில் வந்து வடிகால் இல்லாமல் ரோடு போட்டு தண்ணி வடிகிறதுக்கு வழி இல்லாமல் ரோட்லேயே தேங்கி தண்ணி தேங்கி நின்றுக்கிட்டு ரொம்ப சிரமமாக இருக்குது. வண்டி வாசி போக முடியலை. பிள்ளைய குட்டியை பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கும் ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் இந்த ரோட்டை வடிகால் செய்து தண்ணி வடிகிற அளவுக்கு வழி செய்து ரோடு போட்டு தருமாறு மிக தாழ்மையுடன்
ரொம்ப வருஷமாக வந்து இதில் ரோடு போட்டு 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 மேடு பள்ளமாகி போச்சு. வடிகால் தண்ணி ஓடுறதுக்கு வசதி இல்லை. தண்ணி அப்படியே தேங்கி நிற்கிது. தேங்கி நின்றதுனால வண்டி போகும்போது மண்ணடிச்சு போகிற அந்த வண்டியெல்லாம் ஏறி ஏறி போகும்போது குண்டும் குழியுமாகி போய்ட்டு அந்த அது அப்படி தண்ணி அப்படியே தான் கிடக்குது. இது வடிகால் வாய்க்கால் முக்கியம் தேவை இதுக்கு.
புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அருகே உள்ள திருமணஞ்சேரியில் சுகந்த பரமேஸ்வரர் கோவில் உள்ளது. இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டிற்கு கீழ் உள்ள இந்த கோவில் புதுக்கோட்டையில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்றாக திகழ்ந்து வருகிறது. இந்த நிலையில் இந்த கோவிலில் நேற்று இரவு வழக்கம் போல் பூஜையை முடித்த பூசாரிகள் கோவில் பூஜையை முடித்துவிட்டு வீட்டிற்கு சென்றுள்ளனர். அங்குள்ள காவலாளிகள் கதவை பூட்டிவிட்டு கோவிலுக்கு வெளியே உள்ள மண்டபத்தில் படுத்து உறங்கியுள்ளனர். அப்போது நள்ளிரவில் கோவிலுக்குள் சத்தம் கேட்டபோது அங்கு படுத்து உறங்கிய காவலாளி அருகே இருந்த மற்றொரு நபரை அழைத்து கொண்டு சத்தம் போட்டவாறே சென்று கோவிலின் உள்பக்க கதவை திறந்து பார்த்தபோது கோவிலின் மற்றொரு புறம் உள்ள மரக்கதவு, கோவில் கருவறை கதவு, அதில் போடப்பட்டுள்ள 2 பூட்டுகள் உடைக்கப்பட்டு இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் கோவில் வளாகம் முழுவதும் சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ள நிலையில் அந்த கேமரா காட்சிகள் பதிவாகக்கூடிய ஹார்ட் டிஸ்கையும் மர்ம நபர்கள் எடுத்துச் சென்றது தெரிய வந்துள்ளது.
மேலும் கோவிலில் உள்ள வேறு எந்த பொருட்களும் திருடு போகாத நிலையில் இச்சம்பவம் குறித்து கரம்பக்குடி காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டுள்ள நிலையில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இதேபோன்று 2 முறை இந்த கோவிலின் உள்ளே வைக்கப்பட்டிருந்த 2 சந்தன மரங்களை மர்ம நபர்கள் திருடிச் சென்றது குறிப்பிடத்தக்கது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக புதுக்கோட்டை மாவட்ட செய்தியாளர் காளிதாஸ். தஞ்சாவூர் மாவட்டம் செங்கிப்பட்டி அருகே அயோத்திப்பட்டி மெடிக்கேர் என்விரோ சிஸ்டம் எனப்படும் மருத்துவ கழிவுப் பொருட்களை எரித்து அழிக்கும் இடத்தில் தஞ்சாவூர் சரக காவல்துறை துணைத் தலைவர் ஜியாவுல் ஹக் முன்னிலையில் 539 கிலோ கஞ்சாவை எரியூட்டி போலீசார் அழித்தனர். தஞ்சை சரகத்தில் போதைப் பொருட்களுக்கு எதிராக போலீசார் நடத்திய அதிரடி சோதனையில் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் 121 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 539 கிலோ கஞ்சா கைப்பற்றப்பட்டது. இதனை எரித்து அழிப்பதற்கான நீதிமன்ற உத்தரவு பெறப்பட்டு எரியூட்டி அழிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தஞ்சாவூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜாராம், துணை கண்காணிப்பாளர் திவ்யா, காவல் ஆய்வாளர்கள் பாஸ்கரன், முத்துகிருஷ்ணராஜா, பனிமலர், கனிமொழி ஆகியோர் உடன் இருந்தனர். பின்னர் டிஐஜி பத்திரிகையாளர்களிடம் பேசுகையில், 4 மாவட்டங்களில் கைப்பற்றப்பட்ட கஞ்சா பொருட்கள் தற்போது 3 மாதங்களுக்கு ஒருமுறை எரிக்கப்படுகிறது. ஜனவரி முதல் ஏப்ரல் வரை 450 சிறு சிறு கஞ்சா வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு முற்றிலுமாக போதைப் பொருட்கள் இல்லா தமிழகத்தை உருவாக்கும் பணியில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். மேலும் அவர் கூறுகையில், உறக்கச்சொல் போலீஸ் செயலியை பயன்படுத்தி பொதுமக்கள் கஞ்சா குறித்த தகவல்களை போலீசாருக்கு தெரிவிக்க முன்வர வேண்டும் என்றார். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக பூதலூர் தாலுகா செய்தியாளர் ஜேசுராஜ்.